ஷா நவாஸ், இங்க இந்த முடிவு எப்படி பாக்குறீங்க? அதிமுக பாஜகவினுடைய ஒருவேளை கூட்டணி அமைஞ்சால் அது யாருக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மோடி அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் நல்ல ஒரு நட்பு இருந்தது. ஆனாலும் கூட நாடு முழுவதும் மோடி அலை என்று பாரதிய ஜனதா கட்சி அவரை முன்னிறுத்தி மிகப்பெரிய அளவுக்கு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த போது கூட அதிமுக மோடி கூட்டணி வந்துவிடும் என்று பலரும் எதிர்பார்த்த நிலையில் ஜெயலலிதா அவர்கள் அதை தவிர்த்தார். ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு சசிகலா அவர்கள் அதனுடைய தலைமை பொறுப்புக்கு முன்னிறுத்தப்பட்ட போது பாரதிய ஜனதாவோடு அவர்கள் இணைந்து போய் ஒரு பாரதிய ஜனதா நினைத்திருந்தால் அந்த அதிமுகவை தங்களோடு கூட்டணி என்கிற அளவுக்கு கூட இணைத்திருக்க முடியும். இவ்வளவு வேலைகளையும் செய்யக்கூடிய பாஜகவால் அதை செஞ்சிருக்க முடியாது, அதை செஞ்சிருக்க முடியும். அப்ப ஏன் அதை செய்யல பாஜக? அதுலதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏனென்றால் சசிகலா அவர்கள் மீது, அந்த தரப்பின் மீது, அவர்கள் தலைமையேற்ற அதிமுகவின் மீது ஒட்டுமொத்தமாக வெகு மக்களிடம் இருந்த ஒரு கோபம், ஜெயலலிதாவுடைய மறைவுக்கே இவர்கள் தான் காரணமோ என்று சொல்லப்பட்ட அந்த பரப்புரைகள் எல்லாம் மக்களிடம் எடுபட்டு அந்த கோபம் இருந்த நிலையில் அப்படிப்பட்ட அதிமுகவோடு உடன்படுவது, கூட்டணி வைப்பது என்பது பாஜகவினுடைய வளர்ச்சியையும் பாதிக்கும் என்பதனால் மிக தெளிவாக அவர்களை தவிர்த்து விட்டு அங்கிருந்து ஓபிஎஸ் என்கிற ஒருவரை உருவாக்கி வளர்த்து விட்டு அவருக்கு எல்லா வகையான பின்துணையாகவும் இருந்து அந்த சசிகலா தரப்பு எதிர் வாக்குகளை ஓபிஎஸ் முன்னிறுத்தி அவரோடு உடன்பட்டு வாங்க வேண்டும் என்பதுதான் பாஜக போட்ட கணக்கு. ஆனால் என்ன ஆகி போயிட்டு என்றால் ஓபிஎஸ் அவர்களுக்கு சமூக வலைதளங்களில் கிடைத்த ஆதரவு களத்தில் கிடைக்கவில்லை. அதனால இன்னைக்கு வந்து அந்த ஓபிஎஸ் ஆதரவு நிலைப்பாட்டை நம்பி இனி செய்ய முடியாது என்று பாஜக இப்போது கருதுவதும் வெளிப்படையாக தெரிகிறது. எனவே இந்த அரசு ஊழல் அரசு, கழகங்கள் இல்லாத ஆட்சி என்றெல்லாம் இவர்கள் பேசி வந்தவர்கள் இன்றைக்கு இந்த அரசோடு ஒரு இணக்கப்போக்கை கையாண்டு இந்த அரசு ஒரு நல்ல அரசு என்பது போல, மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கெல்லாம் செவி கொடுக்கிற அரசு என்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். எனவே இந்த அரசு ஊழல் அரசு என்று இவர்கள் இனி சொல்வார்கள் என்கிற கேள்வி இருக்கிறது. அதாவது அதிமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று இவர்கள் முடிவெடுத்து விட்டால் அதிமுக ஆட்சி நல்ல ஆட்சி என்று சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள்.
ரெய்டுகள் நின்றுங்கிறீங்க. ரெய்டுகள் நின்றுங்கிறீங்க.
ரெய்டு நின்றுச்சா? நின்றுச்சா?